ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழந்தைகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி பூண்டு எடுத்துக்கோங்க, புதினா கொத்தமல்லி இலை இது ரெண்டு எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் இருபது எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. பிரியாணி பொருட்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ரைஸ் வந்து நான் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அது வந்துட்டு மூணு மூணு கப் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகாய், தக்காளி, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் இதெல்லாம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா வந்துட்டு ஒரு மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, சின்ன சைஸாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாயை நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கேரட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பீன்ஸையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு தோல் வச்சுட்டு அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஜூஸியாக டேஸ்டியாக இது நல்லாயிருக்கும். அப்புறமா அரைக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பிரியாணி திங்ஸு, புதினா, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பிரியாணி திங்ஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. இதில் ப கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லேரி வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் போட்டுக்கோங்க. உப்பு வந்து இதில் தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுட்டு இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கணும். நல்லா வணக்கி முடிச்சுட்டு இதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி நான் இதில் போட்டிருக்கேன். அது போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டுட்டு சோயா வந்து நான் சின்ன சோயா எடுத்து போட்டிருக்கேன். உங்ககிட்ட சின்ன சோயா இல்லை பெரிய சோயா தான் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் ஊற வச்சு கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் பத்து நிமிஷம் ஊற வச்சு சீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். நான் மூணு கப்பு ரைஸ்க்கு நாலரை கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொதிக்கிற டைமில் வந்துட்டு அரை ஸ்பூன் லெமன் புழிஞ்சிக்கலாம். லெமன் இல்லைன்னா நீங்கள் தயிர் கூட ரெண்டு ஸ்பூன் ஊற்றி போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வந்தோடனே குக்கர் எடுத்து வச்சுட்டு இப்போ ப்ரெட்டை வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ சூடான அந்த சாப்பாட்டில் வந்துட்டு இந்த ப்ரெட்டை போடும்போது அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி வேறு லெவலில் இருக்கும். நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு சூடான ஹெல்த்தியான வெஜிடபிள் பிரியாணி தயார். சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருக்குது. நல்லா செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வரும். Thank you thank you friends.